ஓம் சாந்தி. இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் முக்கிய சாரம். அவ்யக்த BAPDADA ரிவைஸ் பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இரண்டு மதுபன். தலைப்பு: சமயத்தின் அனுசாரம் லட்சியம் மற்றும் லட்சணத்தின் சமநிலை மூலம் தந்தைக்கு சமமாகுங்கள். பாடம். இன்று நாலாபுறங்களிலும் உள்ள அனைத்து சுமானத்தில், அதாவது சுய பெருமையில் நிலைத்திருக்கும் குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சங்கம யுகத்தில் குழந்தைகளாகிய உங்களுக்கு சோமான் என்ன கிடைத்திருக்கிறதோ அதைவிட பெரிய சோமானம் முழு கல்பத்தில் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் கிடைக்க முடியாது. எவ்வளவு பெரிய சோமானம் என்பதை அறிந்திருக்கிறீர்களா? சோமானத்தின் போதை எவ்வளவு பெரியது, இது நினைவில் உள்ளதா என்று தந்தை கேட்கிறார். BAPDADA இன்று அமிர்த வேளையில் முழு விஸ்வத்தின் அனைத்து குழந்தைகளிடமும் வலம் வந்து ஒவ்வொரு குழந்தையின் நினைவில் எத்தனை சோமானங்களின் மாலை உள்ளன என்று பார்த்தார். மாலையை தாரணை செய்வது என்றால் நினைவின் மூலம் அதே ஸ்திதியில் நிலைத்திருப்பதாகும். மேலும் பரிஸ்தா நிலை, கர்மாதீத் நிலை, பாம்சமான் நிலையை நேச்சுரலாக எவ்வாறு ஆக்குவது என்பதை பற்றிய இந்த உரையாடலை தற்போது விசேடமாக தாதிகள் செய்கிறார்கள் என்ற செய்தியை BAPDADA கேள்வியுற்றார். நேச்சர் ஆகிவிட வேண்டும் என்ற இந்த உரையாடல் செய்கின்றீர்கள் அல்லவா? பரிஸ்தா ஆகிவிட வேண்டும், கர்மாதீத் ஆகிவிட வேண்டும், தந்தை பிரத்யட்சம் ஆகிவிட வேண்டும் என்பதுவே தாதிக்கும் அடிக்கடி வருகிறது அல்லவா? பரிஸ்தா நிலை அல்லது நிராகாரி கர்மாதீத் நிலை உருவாகுவதற்கான விசேஷ சாதனம் நிர் அகங்காரி ஆகுவதாகும். நிர் அகங்காரி தான் நிராகாரி ஆக முடியும். ஆகையினால் தந்தை பிரம்மா மூலமாக இறுதி மந்திரத்தின் நிராகாரியின் கூடவே நிரகங்காரி என்று கூறினார்.
தன்னுடைய தேகம் அல்லது பிறருடைய தேகத்தில் மாட்டுவது, இதை மட்டும் தேக அகங்காரம் அல்லது தேக உணர்வு என்று சொல்லப்படுவதில்லை. தேக அகங்காரமும் உள்ளது, தேக உணர்வும் உள்ளது. தன்னுடைய தேகம் அல்லது பிறருடைய தேகத்தின் உணர்வில் இருப்பது, பற்றில் இருப்பது, இதில் பெரும்பான்மையானோர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். யார் முயற்சி செய்வதில் ஆர்வத்துடன் இருக்கிறார்களோ, உண்மையான முயற்சியாளர்களோ, அவர்கள் இந்த பெரிய ரூபத்தில் இருந்து கடந்து இருக்கிறார்கள். மேலும் BAPDADA சேவைக்கான சமாசாரத்தை கேட்கிறார். தற்சமயத்தில் சேவையில் விதவிதமான கோர்ஸ் எடுக்கிறார்கள். மேலும் இந்த நிராகாரி, நிரகங்காரி, நிர்விகாரி சதா நினைவில் வைத்திருங்கள். சங்கல்பம் செய்கிறீர்கள் என்றால் மகா மந்திரம் சம்பந்தமா சம்பந்தமாக உள்ளதா என்று சோதனை செய்யுங்கள். அதே போல பேச்சு, கர்மம் ஆகிய அனைத்திலும் இந்த மூன்று வார்த்தைகளை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள் மற்றும் சமநிலையை கொண்டு வாருங்கள். இது சுலபந்தானே. முரளியை நினைவு செய்யுங்கள் என்று கூறவில்லை என்று மூன்று வார்த்தைகள் முரளியில் இரு முரளியை நினைவு செய்யுங்கள் என்று கூறவில்லை. மூன்று வார்த்தைகளை மட்டும் நினைவு செய்யும்படி கூறுகிறோம். மற்றும் டீச்சர்களுடன் உரையாடல் செய்கின்றார் பாபா. வரதானம்: லௌகிக மற்றும் அலௌகிக வாழ்க்கையில் எப்பொழுதும் விடுபட்டவராகி பரமாத்மா துணையின் அனுபவம் மூலம் நஷ்டமோகாகுக. ஸ்லோகன்: விகாரங்கள் என்ற பாம்புகளை தன்னுடைய படுக்கையாக்கி கொண்டீர்கள் என்றால் சகஜ யோகி ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் சோமானம் என்ற பட்டங்கள் வாயிலாக நாம் பார்ப்போம். அதனை பற்றி ஞான சிந்தனை செய்வதற்கு நிறைய கருத்துக்கள் என்று தந்தை கொடுத்திருக்கிறார். இன்று நாலாபுறங்களிலும் உள்ள அனைத்து சோமானத்தில், சோமானம் என்றாலே சுய பெருமையில் நிலைத்திருக்கும் குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சங்கம யுகத்தில் குழந்தைகளாகிய உங்களுக்கு சோமானம் என்ன கிடைத்திருக்கிறதோ அதைவிட பெரிய சோமானம் முழு கல்பத்தில் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் கிடைக்க முடியாது. எவ்வளவு பெரிய சோமானம் என்பதை அறிந்திருக்கிறீர்களா? சோமானத்தின் போதை எவ்வளவு பெரியது! இது நினைவில் உள்ளதா?
சோமானத்தின் மாலை மிக பெரியதாக உள்ளது. ஒரு ஒரு மணியையும் எண்ணிக்கொண்டே செல்லுங்கள். மேலும் சோமானத்தின் போதையில் லவ்லின் அன்பில் மூழ்குதலாகிவிடுங்கள். இந்த சோமானம், அதாவது பட்டங்கள், சுயம் பரமாத்மா மூலம் கிடைத்திருக்கின்றன. பரமாத்மா மூலம் சோமானம் கிடைத்திருக்கின்றது. ஆகையினால் இந்த சோமானத்தின் ஆன்மீக போதையை எந்த ஒரு அதிகாரத்தினாலும் அசைக்க முடியாது. ஏனெனில் சர்வசக்திவான் மூலம் கிடைத்துள்ளது. BAPDADA இன்று அமிர்த வேளையில் முழு விஸ்வத்தின் அனைத்து குழந்தைகளிடமும் வலம் வந்து ஒவ்வொரு குழந்தையின் நினைவில் எத்தனை சோமானங்களின் மாலை உள்ளது என்று பார்த்தார்கள். மாலையை தாரணை செய்வது என்றால் நினைவு மூலம் அதே ஸ்திதியில் நிலைத்திருப்பதாகும். இந்த நினைவின் ஸ்திதி எவ்வளவு உள்ளது என்று தன்னை சோதனை செய்யுங்கள். சோமானத்தின் நம்பிக்கை மற்றும் அதனுடைய ஆன்மீக போதையாகிய இரண்டின் சமநிலை எந்த அளவு உள்ளது என்பதை BAPDADA பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்று BAPDADA நம்முடைய லட்சியம் மற்றும் லட்சணம் அதை பற்றி விரிவாக கூறுகின்றார். அதனை பற்றி பார்ப்போம். குழந்தைகளே, நீங்கள் குழந்தைகளாகிய உங்களுடைய லட்சியம் மிக உயர்ந்ததாக உள்ளது என்பதை BAPDADA அறிந்திருக்கின்றார்கள். லட்சியம் உயர்ந்ததல்லவா? லட்சியம் என்ன உள்ளது? பாப் சமானாக போகிறோம் என்று அனைவரும் கூறுகிறார்கள். தந்தை உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் என்னும்போது தந்தைக்கு சமமானவராகுவது அதற்கான லட்சியம் எவ்வளவு உயர்ந்தது. லட்சியத்தை பார்த்து BAPDADA மிகவும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஆனால் ஆனால் என்னவென்று சொல்லட்டுமா? ஆனால் என்ன? அதை டீச்சர்கள் மற்றும் இரட்டை அயல் நாட்டினர் கேட்பீர்களா? புரிந்து கொண்டிருப்பீர்கள். BAPDADA லட்சியம் மற்றும் லட்சணம் சமமாக இருக்க வேண்டும் என விரும்புகின்றார்கள். லட்சியம் மற்றும் லட்சணம், அதாவது நடைமுறை ஸ்திதி சமமாக உள்ளதா என்று இப்பொழுது தன்னிடம் கேளுங்கள். ஏனெனில் லட்சியம் மற்றும் லட்சணத்தில் சமமாகுவது இதுவே தந்தைக்கு சமமாகுவதாகும். சமயத்தின் அனுசாரம் இந்த சமநிலையை அருகில் கொண்டு வாருங்கள். நிகழ்கால சமயத்தில் BAPDADAவால் குழந்தைகளுடைய ஒரு விஷயத்தை பார்க்க முடியவில்லை. சில குழந்தைகள் வெவ்வேறு விதமாக தந்தைக்கு சமமாகுவதற்கான உழைப்பு செய்கிறார்கள். தந்தையின் அன்பிற்கு முன்னால் உழைப்பதற்கு அவசியமே இல்லை. எங்கே அன்பு உள்ளதோ அங்கே உழைப்பு இருக்காது. தேக அபிமானத்தின் தலைகீழான போதை, இயல்பான தன்மை நேச்சராகிவிட்டது. இயற்கையானதாக நேச்சுரல் ஆகிவிட்டது. தேக அபிமானத்தில் வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டியுள்ளதா என்ன? அல்லது அறுபத்தி மூணு பிறவிகள் முயற்சி செய்தீர்களா? இயல்பான தன்மை ஆகிவிட்டது. இயற்கையான இயற்கையாகவே ஆகிவிட்டது. இதனால் இப்பொழுதும் கூட சில நேரங்களில் ஆத்ம உணர்வுக்கு பதிலாக தேகத்தில் வந்து விடுகிறோம் என்று கூறுகின்றீர்கள். எவ்வாறு தேக அபிமானம் நேச்சுர நேச்சராக மற்றும் நேச்சுரலாக உள்ளதோ அதுபோல் இப்பொழுது ஆத்ம அபிமானி ஸ்திதியும் நேச்சுரல் மற்றும் நேச்சராக வேண்டும். நேச்சர் மாறுவது கடினமாக உள்ளது. இப்பொழுதும் கூட சில நேரங்களில் என்னுடைய பாவனை அதுவல்ல, ஆனால் அது எனது நேச்சராகும் என்று கூறுகிறீர்கள் அல்லவா? அந்த நேச்சரை நேச்சுரல் ஆக்கியிருக்கின்றீர்கள். ஆனால் பாப்சமான் நேச்சரை நேச்சுரல் ஆக்க முடியாதா? தவறான நேச்சருக்கு வசமாகி விடுகிறீர்கள். மற்றும் பாப்சமான ஆகுவதற்கான யதார்த்தமான நேச்சரை உருவாக்குவதில் உழைப்பு ஏன்? BAPDADA இப்பொழுது அனைத்து குழந்தைகளிடமும் ஆத்ம அபிமானி நிலை நேச்சுரல் நேச்சராக இருப்பதை பார்ப்பதற்கு விரும்புகின்றார். பிரம்ம பாபாவிற்கு ஆத்ம அபிமானி ஸ்திதியானது போகும்போதும் வரும்போதும் எந்த ஒரு காரியம் செய்யும் போதும் நேச்சுரல் நேச்சராக இருந்ததை பார்த்தீர்கள். அதை பின்பற்றுங்கள். ஓம் சாந்தி.
வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற. வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற, வல்லமையும் நல்வாழ்வு பெற. புண்ணிய சேத்திரம் இம்மண்ணிலே, புண்ணிய சேத்திரம் இம்மண்ணிலே அதை போற்றிடுமே உலகம். வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற, வல்லமையும் நல்வாழ்வு பெற. சிவனே வந்தார் பிரம்மாவின் உடலில், பாகீரதன் மூலம் கங்கையை தந்தார். அவர் மூலம் நாம் அறிந்தோம் சிவனே, அவர் மூலம் நாம் அறிந்தோம் சிவனே. அன்பும் அறமும் பண்பினை தருமே. ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி. வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற, வல்லமையும் நல்வாழ்வு பெற. ஐவகை பாவத்தை அறவே ஒழித்து ஐம்புலன் அடக்கும் சக்தியை அடைந்து ஞான யோகத்தால் அடைந்தோம் தூய்மை, ஞான யோகத்தால் அடைந்தோம் தூய்மை. தியாகம் தவமும் துதிவுனை ஆகும். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி. வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற, வல்லமையும் நல்வாழ்வு பெற. கீதை சொன்னது விரைவினில் நடக்கும். கீதா ஞானம் சொன்னது நீதான். கேடுகள் நீங்கி நல்வழி பிறக்கும். கேடுகள் நீங்கி நல்வழி பிறக்கும். முக்தியும் ஜீவன் முக்தி கிடைக்கும். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி. வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற. புண்ணிய சேத்திரம் இம்மண்ணிலே, புண்ணிய சேத்திரம் இம்மண்ணிலே, அதை போற்றிடுமே உலகம். வாருங்கள் யாவரும் அபுமலை செல்வோம், வல்லமையும் நல்வாழ்வு பெற, வல்லமையும் நல்வாழ்வு பெற. ஓம் சாந்தி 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 ஓம் சாந்தி.